உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பழைய வாஷிங் மிஷின்லையும் இதே மாதிரி தண்ணி மடமடன்னு வரணுமா? அதுக்கு ஒரு பொருள் தான் தேவை. அது என்னன்னு கேட்டிங்கன்னா என் கையில் இருக்கே இந்த பொருள் தான். இது என்ன பொருள்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது என்ன பொருள்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஒரு பொருளை மட்டும் நம்ம யூஸ் பண்ணி உங்களுடைய வாஷிங் மிஷினில் வரக்கூடிய தண்ணியை வந்து நல்லா மடமடன்னு வேகமாக வரைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாஷிங் மிஷின் வந்து டேங்க்குக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கனால தண்ணி சரியாக வரல அப்படின்னு சொல்லி கஸ்டமர் நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. நம்ம அந்த இடத்துக்கு போயிருந்தோம். நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னா இதில் ஒரு பூஸ்டர் பம்ப் மாதிரி ரெடி பண்ணோம். அந்த பூஸ்டர் பம்போட கண்ட்ரோலர் தான் இது. இதை இதில் மாற்றுறது மூலமாக அவங்க வீட்டில் சாதாரணமாக இருந்த பழைய மோட்டரை யூஸ் பண்ணி நம்ம அந்த மோட்டரை பூஸ்டர் பம்பாக கன்வே பண்ணோம். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி தேவைப்படும் போது இந்த ரிலே ஆன் ஆகி வெளியே இருக்கக்கூடிய மோட்ரு ஓடுறது மூலமாக இந்த தண்ணி இதில் எப்படி மடமடன்னு வருதுன்னு பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் இந்த டேங்க் எவ்வளோ பக்கத்தில் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் தான் வாஷிங் மிஷின் இருக்குன்றனால அந்த தண்ணியுடைய அழுத்தம் பத்தாதனால தண்ணி சரியாக வரலை. ஸோ நம்மளை கூப்பிட்டாங்க. நம்ம போய் அவங்க வீட்டில் கடந்த ஒரு பழைய மோட்டர் எடுத்து நம்ம யூஸ் பண்ண அந்த ரிலேவை வச்சு இந்த மோட்டரை ரன் பண்ணி இது மூலமாக இதை பூஸ்டர் பம்பாக கன்வே பண்ணியிருக்கோம். அந்த வாஷிங் மிஷினுக்கு எப்போல்லாம் தண்ணி தேவையோ அப்போ இந்த மோட்டர்லேருந்து அந்த தண்ணியை அது தேவைக்கு எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோட டீட்டெயில் வேணும், இதை பெரிய வீடியோவாக வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட்டு இந்த வீடியோவை நான்